சார், இன்னைக்கு எப்படி இருக்கு உலகங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்ன பாருங்களேன். என்னுடைய நண்பர் குடும்பம் ஒன்றில் மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கான். நிச்சயம் பண்ணாங்க. இவங்க நிச்சயம் பண்ண உடனே பொண்ணு கல்யாணம் ஆகி அமெரிக்காவுக்கு போனோம். இதுக்கு டிபெண்ட் விசா வாங்கணும் அவனோட. உங்களுக்கு ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் விசா அப்ளை பண்ணணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விசா அப்ளை பண்ணீங்கன்னா அமெரிக்கன் எம்பசியில் பரிசீலனை பண்ணி ஒரு எட்டு மாதம் அல்லது பத்து மாதம் கழித்து தான் உங்களுக்கு விசா கொடுப்பாங்க. நம்பால் எப்பேற்பட்ட ஆள், இந்த திருடு பொய் இதெல்லாம் சொல்லி எவனை வேணாலும் எங்கே வேணாலும் இமிகிரேஷனில் ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுல இவன் எவ்வளோ கெட்டிக்காரன். இவன் என்ன சொல்கிறான், அப்படி பார்த்தா கல்யாணம் நம்ம இன்னும் ஒரு அந்த மாதம் வச்சுருக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணி அதை வாங்க முடியாது. கல்யாணம் ஆன அன்னைக்கே பொண்ணை மாப்பிள்ளையோடு ஏற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பணும் முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணா, கல்யாணம்ங்கிறதுக்கு அமெரிக்கன் எம்பசியில் ஒரு அஞ்சு விஷயம் கேட்பான். என்ன, முதல்ல தாலி கட்டுற ஃபோட்டோ கொடும்பா, அப்புறம் மாலை மாற்றின படம் கொடும்பா, அந்த கல்யாணம் நடந்ததுக்கான அடையாளத்தெல்லாம் காட்டு அப்படிம்பா, இந்து திருமண முறைப்படி திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு ப்ரூஃப் கொடு அப்படின்னு கேட்பான். சார், நம்மால் என்ன பண்ணிட்டான், கல்யாணமே நடக்கிறதுக்கு முன்னாடியே சும்மா நாச்சிக்கும் தாலி கட்டுற மாதிரி ஒரு படம், மாலை மாத்துற மாதிரி ஒரு படம், என்ன ஒரு ஐம்பது ரூபா ஃபோட்டோ ஷூட்டிங் தானே, ஒரு ஐநூறு ரூபாய் இல்லை ஐயாயிரம் ரூபாய் அவ்வளோ தானே. இவன் எல்லாம் ரெடி பண்ணி சும்மா அப்படி ஃபோட்டோ எடுத்துட்டு இந்து திருமண முறைப்படி கல்யாணம் ஆன மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஐம்பது பேரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அமெரிக்கன் எம்பசியில் விசாக்கு அப்ளை பண்ணிட்டான். நிஜமாவே கல்யாணம் பத்து மாதம் கழிச்சு. நிஜமான கல்யாணத்துக்கு அப்புறம் விசா அப்ளை பண்ணால் லேட் ஆகிடும்னு முதல்ல பண்ணிட்டான். விசா வந்துடும், கல்யாணம் ஆன உடனே இந்த பொண்ணு போயிடலாம்னு. இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது சார், பத்து மாதம் கழிச்சு கல்யாணம் நடந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது. ஏன் தெரியுங்களா? AmericanEmbassy எவ்வளோ அலர்ட் பாருங்க. ஃபேஸ்புக்கில் இதுங்க போட்ட படம் என்னைக்கு நிஜமான கல்யாணம் ஆச்சோ அதையெல்லாம் விவரமாக போட்டதால எங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்ததால் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. நேற்று தான் உங்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. பொய்யான தகவல்களை எங்களுடைய எம்பசிக்கு கொடுத்ததால உங்களுடைய விசா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்பட்டதுன்னா. இதுங்க பாருங்க, இவ்வளவு செட்டப் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் ஈனு இழிச்சு ஒரு ஃபோட்டோ போடணும்னு ஆசைப்பட்டு அதை போட்டு அவன் அதை கரெக்டாக சர்ச் பண்ணிட்டான். இந்த இந்த பேரை போட்டு தட்டின உடனே ஃபேஸ்புக்கில் அதுங்களுக்கு முந்தா நாள் தான் கல்யாணம் ஆகிருக்குங்கிற விவரம் வந்துருச்சு. இன்னைக்கு இல்லை, நீங்கள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த காலத்திலிருந்து அமெரிக்கா போக விரும்புகிற காலம் வரையில் பொய் சொன்னால் கஷ்டம் வரும் என்கிற தத்துவத்தை யாராலும் என்றைக்கும் அழிக்க முடியாது.
இதற்கு எந்த விதமான திருவள்ளுவரோ நாலடியாரோ சமண முனிவர்களோ பைபிளோ குர்ஆனோ வேதமோ ஏதோ சப்போர்ட் பண்ணதால தான் அது உயிரோடு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அது தன் சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது. தர்மங்கள் எல்லாமே மேற்கோள்களால் உயிரோடு இருப்பதில்லை, சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது. ஏனென்றால் அதை நடைமுறைப்படுத்தியவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தாதவர்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறார்கள்.